ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, இந்த மழைக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மாடி தோட்டம்லாம். சரி ஒரு Visit வந்துட்டு போவோம் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, நல்லா பச்சை பசைன்னு சூப்பராக இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. இது வந்து நாங்கள் போன வருஷம் போட்ட வெள்ளரிக்காய் விதைங்க. அது போன வருஷமும் வந்துச்சு, வந்துட்டு நிறையா வேஸ்ட் ஆயிடுச்சு. மழைக்கு அதுக்குமே வெயிலுக்கு அதுக்கும் மழைக்கு அதுக்கும் தாக்கு பிடிக்காம போயிடுச்சு. சரி இந்த தடவை போன வருஷம் போட்ட விதை இந்த வருஷமும் தொடர்ச்சியாக வளருது, ரொம்ப ஹாப்பி தாங்க. சரி இந்த முறை எப்படியாச்சும் நல்லபடியாக பார்த்துக்குவோம் அப்படின்னு சூப்பராக பூவெல்லாம் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தாலே தெரியுது, அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பூவெல்லாம் சூப்பராக வச்சுருக்கு. சரி அடுத்து நம்ம ஒன்று ஒன்றா மாடிக்கு அது மழையில் சூப்பராக நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். அடித்த வெயிலுக்கு மருதாணியோட ஃபுல்லாக இலைகள்லாம் கொட்டி போச்சுங்க. கொட்டிட்டு இப்போ நம்ம சூப்பராக மழைக்கு அதுக்கும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா தழைச்சி சூப்பராக வந்திருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பிரண்டை தாங்க. ஃபஸ்ட்டு நிறையா வந்துருச்சு, வந்துட்டு நிறையா வேஸ்ட் ஆயிடுச்சு. வெயிலுக்கு அதுக்கும் காஞ்சிருச்சு. சரி என்னடா வெயிலுக்கு அதுக்கும் காஞ்சிருச்சு, பறித்து போட்டுடலாமா, வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த சமயம்தான் மழை நல்லா விழுந்ததுக்கு அதுக்கும் சூப்பராக நல்லா வளருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி இதுக்கு வெறும் பச்சை தண்ணி மட்டுமே எப்பயுமே நம்ம ஊற்றுறது கிடையாதுங்க. இதே மாதிரி இந்த புளிச்ச மாவு தண்ணி, இந்த மாதிரி தண்ணிகளை வந்து இது ரொம்ப நல்லா நிறைய யூஸ் பண்ணுறோங்க. இந்த மாதிரி தண்ணிகளை மூலமாக தான் செடிகளுக்கு வந்து இந்த ஒயிட் கலரில் வரக்கூடிய மாவு பூச்சி இந்த மாதிரி தொந்தரவுகள் இல்லாமல் சூப்பராக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம சொல்லவே வேணாம், பிரண்டைக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றினாலே சூப்பராக வளரும். நல்லா வெயிலுக்கு அதுக்கும் சூப்பராக வளரக்கூடியதுங்க. ஆனால் என்ன, நல்லா பராமரிப்பு இருந்தால் மட்டும் போதும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து கற்பூரவள்ளி செடி தாங்க. சூப்பராக மழைக்கு அதுக்கும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சுங்க. ஆனால் என்ன, இதில் வந்து அணில் வந்து நிறையா வேஸ்டேஜ் ஃபுல்லாக அணில் வந்து கொறித்து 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 நிறையா போட்டுருதுங்க. சரி விடு, அது விளாண்டுட்டு போகுது அப்படின்ட்டு விட்டாச்சுங்க. மாதிரி அதுகெல்லாம் நிறையா அது செடிகளை பிச்சு பிச்சு போட்டதுக்கப்புறம் இருக்கிறதாங்க பேலன்ஸ் ஃபுல்லாக இந்த செடி. இது வந்து பச்சளை தாங்க. பச்சளை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வளர்ந்து எடுத்து சப்ஜா சீட்ஸுக்காக ஃபுல்லாக காய வச்சாச்சு. விதைகளை ஃபுல்லாக நல்லா அது விதைகள் ஃபுல்லாக நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாங்க நல்லா இது காஞ்சதுக்கப்புறம் சப்ஜா சீட்ஸ் எடுத்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இன்னொரு இடத்துலையே வந்து சூப்பராக வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வளருது. மழைக்கு அதுக்கும் வெயிலுக்கு அதுக்கும் நல்லா தண்ணி ஊற்றுனா வளரக்கூடிய செடின்னு பார்த்தோம்னா கற்பூரவள்ளி தாங்க. சூப்பராக வளருது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம மாடிக்கு வந்தாலே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் மூலிகை வாடையோடையும் சூப்பராக இருக்கக்கூடியதாங்க பார்க்க போகிறோம். நம்ம பச்சாலை தாங்க சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை பார்க்கும் போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர்ற அளவுக்கு சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னதான் தண்ணி ஊற்றி ஊற்றி என்னதான் உரம் போட்டு வளர்த்தாலும் அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் ஒரு மல்லிகை செடி வளரவே மாட்டேதுங்க. என்னன்னே தெரில, ஒரு தொட்டியில் வச்சுருக்கனாலயா என்னமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ தான் நமக்கு ஒரு குட் நியூஸாக மழை நல்லா விழுந்ததுங்க. மழை விழுந்ததுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பச்சை பச்சையாக குட்டி குட்டியாக எங்கே பார்த்தாலும் நல்லா சூப்பராக தழைச்சி வளருது. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.